இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை மன்னாவிற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 147:11. கர்த்தருக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். கர்த்தரின் பிரியம் இன்றைக்கு உங்கள் மேல் இருக்கிறதா? நாம் நம்முடைய பிள்ளைகளோ, நம்முடைய கணவரோ அல்லது மனைவியோ அல்லது நம் நண்பர்களையோ நமக்கு வேண்டியவர்கள் மேல் பிரியம் வைக்கிறோம், அவர்கள் மேல் பிரியமாய் இருக்கிறோம். அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி என்று நாம் சொல்லுகிறோம். அந்த பிரியமானவர்களுக்கு நாம் பிரியமானதை கொடுக்கிறோம். அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். நமக்கு பிரியமானதையெல்லாம் அவர்களுக்கு நாம் கொடுத்து விடுவோம். காரணம், அவர்கள் மேல் நாம் வைத்திருக்கிற பிரியத்தின் மூலமாக. கர்த்தரின் பிரியம் நமக்கு இருக்கிறதா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்ம மேலே பிரியமா இருக்கிறாரா? ஐயோ என் பிள்ளை எனக்கு பிரியமான பிள்ளை என்று ஆண்டவராலே நாம் சொல்லப்படுகிறோமா? அதை நாம் யோசிக்க வேண்டும். ஆண்டவர் நம்ம பார்த்து என் பிரியமான பிள்ளை நீ என்று சொல்லுகிறாரா? எனக்கு ரொம்ப உன்னைய பிடிக்கும் என்று சொல்லுகிறாரா? அப்படி அவர் சொல்லிட்டாருன்னா நம்ம இந்த உலகத்தில் நம்ம தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. யார் மேலே அவர் பிரியம் வைப்பார்? கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். எதை செய்தாலும் என் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு பய உணர்வு இருக்க வேண்டும். எப்படி தவறு செய்கிறவர்கள் யாரும் பார்த்து விடுவார்களோ என்று செய்வது போல கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நான் கர்த்தரை தேடினேனா, கர்த்தரை நேசித்தேனா, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தேனா, ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு பயம். மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வாசிக்கிறோம். மனுஷருக்கு பயப்படுகிற பயம் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். பயந்த ஒரு வாழ்க்கை நாம் வாழுகிறோமா? கர்த்தருக்கு பயப்படுகிறோமா? ரெண்டாவது, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் அவருடைய பிரியம் இருக்கிறது. இன்றைக்கு நாம் அதற்கெல்லாம் காத்திருப்பது கிடையாது. நமக்கு காத்திருப்பதற்கு நேரமும் இல்லை. ஆனால் அவருடைய கிருபை எப்பொழுதும் நமக்கு தாராளமாக தந்து கொண்டிருக்கிறார். அந்த கிருபைக்கு காத்திருக்கணும். ஆண்டவரே, இந்த நாளுக்கு வேண்டிய கிருபையை எனக்கு தாரும் ஆண்டவரே, இந்த நாள் நான் செய்ய வேண்டிய காரியத்திற்கு தேவையான உங்க கிருபை எனக்கு வேண்டும், உங்க கிருபை இல்லைன்னு அந்த உலகத்தில் என்னால் வாழ முடியாது, உங்க கிருபை தாரும் தாரும் என்று அவருடைய கிருபையையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு இன்னைக்கு ஆண்டவர் என்னத்தை எனக்கு தந்துட மாட்டாரா? அவருடைய கிருபையை என் மேல் பொழிய மாட்டாரா? நான் போகிற இடத்திலெல்லாம் அவருடைய கரம் என்னோடு கூட இருக்காதா என்று அவருடைய கிருபைக்காக காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியம் வைக்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான ஆசீர்வாதம். ஆண்டவருடைய பிரியத்தை நாம் பெற வேண்டுமேயானால் முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் எளிதாக தான் சொல்றாரு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நீ என் பிரியமான பிள்ளைன்னு அவர்கிட்ட நம்ம ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை. ரெண்டாவது, அவருடைய பாதத்திலே காத்திருந்து அவருடைய கிருபைக்காக அவர் தம்முடைய கிருபையை நம்மேல் பொழியும் வரைக்கும் நாம் அவருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று வாசிக்கிறோம். காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள் என்று வாசிக்கிறோம். அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய பாதத்தில் காத்திருக்கிற நமக்கு அவர் அதற்கு தேவையான கிருபையை தருவது மட்டுமல்ல, அவருடைய பிரியம் நம்மேலே வருகிறது. நம்மளை அவர் நேசிக்க ஆரம்பிச்சிட்டார்னா, என் பிரியமான பிள்ளை என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டார்னா, நம்ம கேட்டதையும் தருவார், கேளாததையும் தருவார். நம்ம ஒன்று கேட்டால் அவர் ரெண்டு தருவார், ரெண்டு கேட்டால் நாலு தருவார். மடங்கு மடங்கான ஆசீர்வாதங்களை, பல பல மடங்கு ஆசீர்வாதங்களை தருவார். காரணம் என்ன? நாம் எப்படி பிரியமானவர்களை நேசித்து பிரியமானவர்களுக்கு செய்கிறோமோ அப்படியானால் பின் பரம தகப்பனுடைய பிரியம் நமக்கு தேவை. கர்த்தரின் பிரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கட்டும். அவருடைய கிருபைக்கு காத்திருந்து பாருங்கள், நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிரியம் எங்களுக்கு தேவை. இந்த உலகத்திலே நாங்கள் பலரை பிரியப்படுத்துகிறோம், பலருக்கு பிரியமாய் நாங்கள் வாழுகிறோம். உங்க பிரியம் எங்களுக்கு வேணும். நீங்க எங்களை பிரியமான பிள்ளைன்னு சொல்லணும் ஆண்டவரே. அதுக்கு ரெண்டே ரெண்டு நிபந்தனை சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் உங்களுக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழணும், உங்க கிருபைக்கு நாங்கள் காத்திருக்கணும். இந்த ரெண்டையும் நாங்கள் செய்யும் பொழுது உங்க பிரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் பிள்ளைகள் மேலே நீர் பிரியமாய் இருப்பீராக. பிரியமானவர்களுக்கு நீர் எல்லாம் செய்வீங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட நன்மைகளையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். முதலாவது உங்க மேல அவங்க அந்த பிரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யட்டும். ஆண்டவருக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழட்டும். எதை செஞ்சாலும் ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், இந்த நாள் முழுவதும் நான் அவருக்கு பிரியமானதை செய்யணுங்கிற அந்த ஒரு தீர்மானத்தோடு ஒவ்வொருவரும் முன்னேறி செல்ல கர்த்தர் கிருபை செய்யும். ஒவ்வொருவருடைய இருதயத்தின் விருப்பங்கள் வாஞ்சைகள் நிறைவேறட்டும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.